Hi friends, welcome to Rehana designer channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ட்ரையாங்கிள் ஷேப்பில் Saree ஓரம் அடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஓரம் அடிக்க வேண்டிய சாரியில் இந்த ஓரத்தில் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த ஓரத்தில் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கட் பண்ண வேண்டாம், அதை வந்து அப்படியே நம்ம மடித்து தைக்கணும். இப்போ நான் வந்து சாரியை கரெக்டான சைடு போட்டிருக்கேன். இப்போ கரெக்டான சைடுக்கு மேலே இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா கிளாத்து, இந்த பார்டர் மாதிரி வருதுல்ல, அதுக்கப்புறம் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து இந்த மாதிரி சரியான பக்கத்துக்கு மேலே மடிச்சுக்கிறேன். டிசைனை ஒட்டி அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை அப்படியே மடிச்சு இந்த ஓரத்தில் பெரிய தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மடிப்பு வந்து நம்மளுக்கு கரெக்டாக அப்படியே இருக்கிறதுக்காக ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த தையலை நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஸோ மேலேருந்து கீழே வரைக்கும் சாரியோட அந்த டிசைன் வருது இல்லையா, டிசைனுக்கு அப்புறம் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் ஃப்ரண்ட் சைடுக்கு மேலே மடித்து போட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு இங்கேருந்து இங்கே கிராஸ்க்கு வரணும். 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ண போகிறேன். பெரிய தையல் போட்டிருக்கோம்ல, அந்த பெரிய தையலேருந்து 1 இன்ச்சு முன்னாடி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கேருந்து இப்போ இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மார்க்கிங்கில் நம்ம கிராஸ் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி இந்த சைடு 1.5 இன்ச்சு. இப்போ இங்கேருந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தணும், இங்கேருந்து இந்த சைடு கொண்டுட்டு வந்து இங்கே நிறுத்தணும். அதுக்கப்புறம் இங்கேருந்து திருப்பி அகெயின் அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கேருந்து இந்த சைடு மார்க் பண்ணலையே அங்கே நிறுத்திட்டேன். ஊசியை வந்து அந்த கிளாத்குள்ளே இறக்கிட்டு நம்ம அதுக்கு திருப்பணும் அப்படின்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஷார்ப்பாக வரும். அதுக்கப்புறம் அங்கே ஊசியை வந்து உள்ளே இறக்கிட்டு அகைன் நான் மேலே இருக்கு இல்லையா, அந்த மேலேருந்து 3 இன்ச் டிஸ்டன்ஸு நான் ஊசி நிறுத்திருக்கல, அங்கேருந்து 1.5 இன்ச்சு. இப்போ மேலே அந்த ஷார்ப் இருக்கு இல்லையா, அங்கேருந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மார்க் வரைக்கும் அப்படியே நான் கிராஸாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே ஊசியை உள்ளே இறக்கிட்டு அகெயின் இந்த சைடு வந்து 3 இன்ச் டிஸ்டன்ஸ், அங்கே மேலேருந்து மேலே அந்த ஷார்ப் இருக்கு இல்லையா, அங்கேருந்து 3 இன்ச் டிஸ்டன்ஸ்க்கு மார்க் பண்ணிவிட்டு
இப்படி கிராஸாக ஸ்டிச் பண்ணிடணும்.
இதே மாதிரி தான் நம்ம எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸில் அந்த ட்ரையாங்கிள் ஷேப் ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணி மார்க் பண்ணி கீழே வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். நான் வந்து 3 இன்ச்சு டிஸ்டன்ஸில் ட்ரையாங்கிள் ஷேப் மார்க் பண்ணிக்கிட்டே வரேன். சப்போஸ் நீங்கள் 4 இன்ச்சு மார்க் பண்ணலாம், இல்லை சின்னதாக ட்ரையாங்கிள்ஸ் வேணும்னா 2 இன்ச்சுக்கு கூட மார்க் பண்ணலாம். ஸோ அது உங்களோட விருப்பம். ட்ரையாங்கிள் ஷேப் அப்படியே கீழே வரைக்கும் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே லாஸ்ட்டில் இந்த சைடு கொண்டு வந்து அப்படியே டபுள் தையல் போட்டு முடிச்சுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் மேலேருந்து கீழே வரைக்கும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். நம்ம ஃப்ரண்ட் சைடில் தான் இது ஸ்டிச் பண்ணியிருக்கோம், அந்த பேக் சைடு திருப்பணும். ஸோ நம்ம ட்ரையாங்கிள் ஷேப் போட்டோம் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே அந்த கிளாத் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி தையலில் படாமல் தையலுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி விட்டுறேன். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் சைடு திருப்பும் போது அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி அதுக்குள்ளே இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ Saree ஓரத்தை மடிச்சுட்டு ஒரு பெரிய தையல் போட்டோம் இல்லையா, அதை வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
இப்போ அந்த பெரிய தையலை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த சைடில் இருக்க அந்த கிளாத்தை வந்து பேக் சைடு திருப்பிக்கிறேன். பேக் சைடு திருப்பும் போது அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக வரும். இப்போ நான் ஃப்ரண்ட் சைடுக்கு மேலே அந்த மடித்த கிளாத்தை வந்து பேக் சைடு திருப்பிட்டேன். ஸோ பேக் சைடு திருப்பேன். இந்த ட்ரையாங்கிளில் வந்து தையல் இருக்க கிளாத் எல்லாம் உள்ளே போயிடும், நம்மளுக்கு சரியான பக்கம் மேலே வந்துடும். இப்போ அதுக்கு மேலே வந்து ட்ரையாங்கிள் ஷேப் கரெக்டாக படிஞ்சிருக்கிறதுக்காக ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் எட்ஜஸ்லாம் நல்லா ஷார்ப்பாக வரதுக்கு கிளாத்தை வந்து நல்லா உள்ளேருந்து இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஷார்ப் கரெக்டாக வரும். ட்ரையாங்கிள் ஷேப்க்கு மேலேயே அப்படியே நம்ம ஒரு படிமான தையல் போட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து இன்னும் அழகாக தெரியும். ஊசி துணியில் இறக்கிட்டு நம்ம திருப்பணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நல்லா ஷார்ப்பாக வரும். கார்னரில் வந்து நல்லா ஊசி கீழே இறக்கிட்டு நான் திருப்பிக்கிறேன். ஸோ அப்போ ஷார்ப்பாக வரும் எனக்கு கிளாத் வந்து. இதே மாதிரி நான் கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரையாங்கிள் ஷேப்க்கு மேலே படிமான தையல் போட்டதுக்கப்புறம் எனக்கு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு. சாரியோட ஓரம் ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக பிசுறு எதுவும் இல்லாமல் அழகாக இருக்குது. இப்போ பேக் சைடு திருப்பிக்கிறேன். இப்போ பேக் சைடு திருப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஓரத்தில் அந்த பிசுறு கிளாத் இருந்தது இல்லையா, நம்ம திருப்பணும் இல்லையா ஃப்ரண்ட்ல இருந்து, அந்த திருப்பின அந்த பிசுறு கிளாத் வந்து நம்ம போடும்போது பிசுறு பிசுறாக வரும். ஸோ அதை வந்து நம்ம ஓரம் தைக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து அதுக்கு மேலேயே வச்சு அப்படியே ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா பிசுறு எதுவும் வராது. அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த Saree கிளாத்லேருந்து பிசுறு பிசுறாக பிஞ்சிட்டு வந்துடும். கிளாத் ஃபுல்லாக பிஞ்சிக்கிட்டே வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பிசுரை வந்து மடித்து தைச்சனால நம்மளுக்கு பேக் சைடும் பிசுறு எதுவும் தெரியல. ஸோ ஃப்ரண்ட் சைடும் பிசுறு இல்லை, பேக் சைடும் பிசுறு இல்லை. So front side back side நீட்டாக வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரையாங்கிள் ஷேப்பில் சாரியோட ஓரம் ஸ்டிச் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rehana designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends, bye friends.